எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று நாட்டிலே நாம் முடங்கிக் கொண்டிருந்தாலும் நீங்கள் மன்னரானால் முதலில் யாரை நாடு கடத்துவீர்கள்? இதுதான் தலைப்பு. இந்த தலைப்புல யார் யார் நாடு கடத்தணும்னு சொல்லும்போது பொழுதுபோக்கையே வாழ்க்கையாக கொண்டு சுற்றித் திரியும் இளைஞர்களையா? ரெண்டு, பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறையில் ஈடுபடும் மனித மிருகங்களையா? மனிதாபிமானத்தை அறவே மறந்துவிட்ட சுயநலவாதிகளையா? பொய் பேசி பிழைப்பதையே வாழ்க்கையாக கொண்ட பித்தள ஏமாற்று பேர்வழிகளையா? எல்லாவற்றையும் விட அட போங்க சார், மன்னராவது நாடாவது ஒவ்வொரு மனிதனும் சமுதாயத்தில் தனி மனித ஒழுக்கத்தோடு வாழ்ந்தாலே போதும். இப்படி 5 தலைப்பு. இந்த 5 தலைப்புல பேசுறதுக்கு தான் இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்துல பேச போறாங்க.
சார், நான் எவ்வளோ அழகாக இருக்கேன் சார்.
நான் கேட்கிறேன், நீ என்ன நினைச்ச? நீ எவ்வளவு அழகா இருக்கங்கிறத உங்க அம்மாட்ட கேட்டீங்கன்னா என் மகாலட்சுமி மாதிரி இருக்கடா செல்லன்னு அம்மா சொல்லும். அதே மாதிரி கண்ணாடியை பார்த்து நீ கேட்டீங்கன்னா அப்புறமா கண்ணாடி என்ன சொல்லுதோ அதுக்கு மாதிரி நீ கேட்டுக்கலாம். நான் கருந்தாடிமா, என்னை பார்த்து கேட்கக்கூடாதுமா.
சார், நான் இப்பயே இவ்வளோ அழகாக இருக்கனே, 9th படிக்கும்போது எவ்வளோ அழகாக இருந்திருப்பேன்.
இது மாதிரி ஃப்ளாஷ்பேக்லாம் என்னை பார்த்து நீ கேட்கக்கூடாதுமா, கேட்காத. சொல்லு அடுத்தது.
எனக்கு அப்பயே ஒரு பையன் லவ் லெட்டர் கொடுத்துட்டு என்ன தெரியுமாங்க சார் சொன்னான்? ஜோதிகா மாதிரி இருக்க, கோபிகா மாதிரி இருக்க, ஸ்ரேயா மாதிரி இருக்கிற, திரிஷா மாதிரி இருக்கேன்னு சொன்னான் சார்.
ஆ ஆ ஆ பொய்ய சொன்னா மக்கள் எப்படி நம்புவாங்கிறத பசங்க எப்படி தெரிஞ்சு வச்சிருக்காங்க பத்தியா?
ஒரு நிமிஷம் சார்.
ஐயோ சொல்லுமா. அட ஒரு நிமிஷம். என்னம்மா?
அக்காவை பார்த்து அவன் ஸ்னேகான்னு சொன்னது ரொம்ப ஓவர் சார்.
அப்படியா?
ஆமா சார்.
இந்த வயசுல நீ பேசுறது ஓவரோ ஓவர் கண்ணு.
இதெல்லாம் கூட பரவாயில்ல சார், ஒத்துக்கக்கூடிய உண்மைதான் சார். என்னை பார்த்து இன்னொன்று ஒன்று சொன்னான் தெரியுமாங்க சார்?
என்ன சொன்னா?
உன்னை பார்த்தா நிலா கூட சுடுதுன்னு சொல்றான் சார்.
நிலா கூட சுடுதாமா?
சரியான அமாவாசைக்கு பிறந்த பையனா இருப்பான் போல இது சார்.
ஆ ஆ
நான் அதை வாங்கி கோபமா கிழிச்சு போட்டு காரி துப்பிட்டு வந்துட்டேன் சார்.
எதை?
லெட்டரை சார்.
லெட்டர். ஓகே.
சரி, ரொம்ப ஃபீல் பண்றானோன்னு திரும்பி பார்த்தேன் சார்.
நீ ஏன் திரும்பி பார்த்த? நீ திரும்பி பார்க்கறியா இல்ல விரும்பி பார்க்கறியான்னு அவன் தப்பா கணக்கு போடுவானே.
பார்த்தா அவன் என்னை பார்த்து என்ன தெரியுமாங்க சார் சொல்றான்? போது பாரா வெள்ளை பண்ணி.
சார் நாங்களும் நீயும் வெள்ளை சார், நம்ம கலரை பார்த்து சொல்லிட்டான் சார்.
என்ன வெள்ளையெல்லாம் நீ ஐஸ் வைக்காத.
அப்புறம் என்ன தெரியுமாங்க சார் சொன்னா?
ஆ
போது பர்றா மூதேவி, இதுக்காக வாடா 3 மாசம் இது பின்னாடி சுத்தி இருந்தேன்னு சொல்றான் சார்.
ஆ ஆ
என்கிட்ட லெட்டர் கொடுத்தப்ப ஒரு வாட்டி தான் சார் ஸ்ரீதேவின்னு சொன்னான்.
சரி,
அதை வாங்கி கிழிச்சு போட்ட பார்த்து 3 வாட்டி மூதேவி மூதேவின்னு சொல்லிட்டான் சார்.
ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? ஸ்ரீதேவி என்று சொன்னாலும் நீங்கள் சந்தோஷப்படக்கூடாது, மூதேவி என்று சொன்னாலும் வருத்தப்படக்கூடாது. வீணர்கள் ஆயிரம் பேச்சு பேசிக் கொண்டிருப்பார்கள். கன்னியர்கள் நீங்கள் காதில் வாங்காமல் நடக்க வேண்டும். நீ காதையும் கொடுக்காதே, உன் இதயத்தை காதலையும் கொடுக்காதே. கன்னி பெண்ணே நீ தமிழ் பெண்ணாய் இரு.
ஏதோ நான் உஷாரான பொண்ணுங்கிறதாலையாவது லெட்டரை வாங்கி கிழிச்சு போட்டு வந்தேன். இதே வேற எந்த பொண்ணாவது வாங்கிட்டா அவ வாழ்க்கை என்ன சார் ஆயிருக்கும்?
சரி, என்ன இருக்கும்?
கேள்விக்குறியா நின்னு இருக்கு சார்.
சரி,
இந்த மாதிரி பொய் சொல்லி வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காங்களே ஏமாற்று பேர் வீடுகள், அவங்கள தான் சார் நான் நாடு கடத்தணுங்கிறேன்.
ஆ சரி
நான் மன்னரா இருந்தா அவங்கள தான் சார் நாடு கடத்துவேன்.
சரிம்மா.
ஐயா வணக்கங்க.
ஆ ஆ
வீட்டில் இருந்து வேக வேகமாக கிளம்பி ஓடியாந்தேன்.
ஆ
அன்னைக்குன்ற பட்சத்தை பார்த்தா பஸ் ஸ்டாண்டில் எக்கச்சக்க கூட்டம், கல்யாண நாள்.
ஆ
எப்படிடா திருவண்ணாமலை போய் சேர போகிறோமோன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக நடுக்கி புக்கி உள்ளே ஏறிட்டேன்.
ஆ ஆ
அந்த நேரம் பார்த்து பின்னாடி இருந்த கண்டக்டர் என்ன சொன்னார், அப்படியே உள்ள நக்கி உள்ளே போ, முன்ன போ, முன்னக்கரை செக்கிங்கு, பின்னாடி போ சார், பின்னாடி போ சார்.
ஆ ஆ ஆ
எனக்கு எங்கே போகிறதுனே தெரியல, திக்கு முக்காடி போய் நின்று போகிறேங்க ஐயா.
ஆ
இப்போ கண்டக்டர் ஒரு சவுண்டு கொடுக்குறாரு, யோ பேண்ட்டு.
ஆ
என்ன பேண்ட்டா? நான் பேண்டுக்காரனா பேண்ட்டுக்காரனா ஒன்றும் புரியலைங்க ஐயா.
ஆ
நான் வந்து 5 MA degree வாங்கியிருக்கேங்க ஐயா.
ஆ
ஒரு பொறுப்புள்ள ஆசிரியராக இருக்கேங்க ஐயா.
ஆ
காலையில் தான் நான் சன் டிவியில் வணக்கம் தமிழக நிகழ்ச்சியை பார்த்தேன்.
ஆ
அதில் ஒரு சான்றோர் சொன்னார், கற்றோர்க்கு சென்றவிடமெல்லாம் சிறப்புன்னு சொன்னார்.
ஆ ஆ
ஆனால் அது கண்டக்டர்கிட்ட இல்லை போல தெரியுதுங்க ஐயா.
சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார்.
ஆ ஒரு நிமிஷமா? ஆ
வள்ளுவர் ஒரு குறள் அழகா சொல்லியிருக்காரு சார். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
ஆ ஆ
அழகான குறள் சொல்லியிருக்காரு சார்.
ஆ.
இவர் படியில நின்னா கண்டக்டர் திட்டாம ஆர்த்தியா சார் எடுப்பாரு.
ஐயா ரொம்ப சந்தோஷம்.
இல்ல இல்ல, அப்பனுக்கே பாடம் சொன்னா முருகன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆசிரியருக்கே பாடம் சொல்ல வந்திருக்கியா ஒரு பொண்ணு. அம்மா சீமா, தூளுமா தூளு.
ஐயா, நான் ஃபுட்பாலில் நின்று காற்று வாங்கிருந்து போயிருந்து டோஸ் வாங்கியிருந்தேன்னா நான் சந்தோஷப்படுவேன். நடுவில் போய் ரொட்டி மாதிரி அடுக்கி வச்சுட்டு காற்று இல்லாமல் துட்டு கொடுத்துட்டு திட்டு வாங்கினேன் பாருங்க ஐயா.
ஆ
அதைத்தாங்க ஐயா நினச்சி நான் நொந்து போய் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஒரு வழியா பஸ்ஸு வந்து திருவண்ணாமலையில் வந்து இறங்கிட்டேங்க ஐயா.
ஆ சரிங்க ஐயா.
அப்படி ரோட்டை கிராஸ் பண்ணலான்னு திரும்பினேன். நம்ம இளைஞர் பட்டாளத்தில் ஒரு நபர் சும்மா சர்ன்னு போனாருங்க ஐயா, டிவிஎஸ் 50யில்.
ஆ
அப்படியே என்னை இடிச்சு தள்ளிட்டு போற மாதிரி போனாரு. இவர் போனது என்னை இடிக்கிறதுக்கு வச்சு கூட நான் கவலைப்படலை ஐயா.
ஆ
நேரா போன வேகத்தில் சர்ன்னு லாரி டயர்ல படுத்து போகணும்னு பயந்துக்கிட்டு தான் டே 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 பார்த்து போடான்னு சொன்னேன் நான்.
ஆ ஒரு மனித நேயத்தோட சொல்றீங்க.
அவன் நல்லதுக்கு தான், மனித நேயத்தோடு சொன்னங்க ஐயா.
ஆ
அவன் போனவன் நேராக போய் திரும்பி வந்தாங்க ஐயா. கிட்ட வந்தவன் சொன்னான், ஏய் என்ன அட்வைஸா?
ஆ ஆ
பையன் கேட்குறாங்க ஐயா, அட்வைஸா?
ஆ ஆ
எத்தனை பேர் கிளம்பி வந்துட்டீங்க?
ஆ
தலையில ஒரு முடி வெள்ளையா வந்துட்டா அட்வைஸ் பண்ணிடுவியா?
ஆ
ஒழுங்கா போய் ஊட்ட சேர்றத பாரு.
ஆ
உங்க அப்பாவோ அம்மாவோ அல்லது உன்னை கண்டிக்க வேண்டிய அந்த நேரத்தில் இருக்கிற ஆர்டிஓ ஆபீசரோ கேட்டா இந்த பதில சொல்லுவியா நீ?
ஐயா, நீங்க ஒரு ஆசிரியராக இருக்கீங்க. நீங்க இந்த காலத்தை பத்தி புரிஞ்சு வச்சிருக்கீங்களா? உங்களையாவது கொஞ்சம் மரியாதையோட திட்டுறான் சார். அப்பா அம்மாக்களை பல இளைஞர்கள் கண்ணா புண்ணான்னு திட்டுறான் சார். இதை எங்க போய் சொல்றது சார்?
இப்பேற்பட்ட அயோக்கியதனத்தை எல்லாத்தையும் பண்றதுக்கு அடிப்படை ஒரே காரணம் தான், தனி மனித ஒழுக்கம் கெட்டு போனதுதான் காரணம்.
ஆ ஆ ஆ சரி.
முடிவுக்கு வந்துட்டேன் சார். என்ன பண்ண போறேன் தெரியுங்களா?
ஆ
போங்க சார், நாடாவது மன்னனாவது இந்த சமுதாயத்தில் இருக்கிற ஒவ்வொரு தனி மனிதனும் ஒழுக்கத்தோடு நடந்துகிட்டான்னு சொன்னா யாரையும் கடத்த தேவையில்லை சார், தானா முன்னேறிடும் சார்.
மன்னராவது.
அதை பத்தி தான் சார் பேச வந்திருக்கேன்.
அண்ணே,
ஆ
காலையில் சூரியன் உதிச்சதும் எல்லா குடும்ப பெண்களும் அட்டண்டன்ஸ் போடுறாங்க. வேலைக்கு போகிற பெண்கள் தானே அட்டண்டன்ஸ் போடுவாங்க.
ஆ
இது என்ன குடும்ப பெண்கள் அட்டண்டன்ஸ் போடுறாங்கன்னு சொல்கிறீங்களா? அவங்க வாசலில் போடுற அந்த கோலத்தை தாங்க நான் சொன்னேன்.
ஆ சரிம்மா.
நான் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கேன், என் வீட்டு வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னு சிம்பாலிக்காக சொல்கிறது தாங்க அந்த கோலம். ஆனால் நான் காலையில் கண்ணு முழிச்ச உடனே என்ன தெரியுங்களா நினைப்பேன், இன்னைக்கு மகளிர் காவல் நிலையத்திலேருந்து போலீஸ் வந்து என் வீட்டை கதவை தட்டுமா, இல்லை இன்னைக்கு என் டிவிஷன் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து போலீஸ்காரர் வருவாரா, கோர்ட்டுலேருந்து சம்மன் வருமா, இல்லை வந்து எங்கன்னா வந்து எஸ்பி ஆஃபீஸ் டிஎஸ்பி ஆஃபீஸில் இருந்து என்கொயரி வருமா, இப்படி தாங்க நான் காலையில் கண்ணு முழிப்பேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்கிற என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்து நாடு கடத்துன்னு நீங்கள் சொல்லி இருக்கிறீங்க. ஆனால் நான் யாரையும் நாடு கடத்த போகிறதில்ல. அண்ணே, நானும் டீச்சர், எங்கள் அம்மாவும் டீச்சர்.
ஓகே. ஓகே.
எங்கள் அப்பாங்க இன்னொரு பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கணுங்கிறதுக்காக எங்கள் அம்மாவை வாழை வெட்டியாக ஆக்கிட்டு வெளியில் போயிட்டார். எங்கள் அம்மா நெருப்பாக இருந்து பொறுப்பாக என்னையும் எங்கள் அண்ணனையும் வளர்த்துனாங்க, படிக்க வச்சாங்க. எனக்கு கல்யாணம் பண்ணணுங்கிற ஸ்டேஜ் வரும்போது வேலை வெட்டி இல்லாமல் வீணாக சுற்றி திரிகிற ஒரு இளைஞர், நான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அத்தைன்னு வந்தார். கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் போன அன்னைக்கு நல்ல மழை. அந்த வீட்டுக்குள்ளே போய் நான் பார்த்தா 4 குட்டிச்சவருக்கு மேலே 4 கூரை இருந்தது. கொடையை பிடிச்சிக்கிட்டு மூலையில் உட்காந்துட்டு இருந்தேன். 10 ஏக்கரா நிலம் இருக்குங்கிறாங்களே, இந்த மாதிரி ஒரு வீட்டில் இருக்கீங்களே மாமா என்னான்னு கேட்டேன். 10 ஏக்கரா நிலம் இருக்குன்னு யார் சொன்னது? எனக்கு 1 ஏக்கரா தான் இருக்குது, 7 பேருக்கு பாகம்னாரு. நான் படித்து ஒரு வேலைக்கு போகிறதுக்கு ரெடியாக இருந்ததுனால சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டம், சொல்லக்கூடாது. ரொம்ப கஷ்டப்பட்டேன். அம்மா வீட்டில் போய் நான் சொல்லி அவங்க வீட்டிலேருந்து காசு வாங்கி தாங்க நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்போ எனக்கு வேலை கிடச்சிது. ஆஹா, இனிமேல் சாப்பாட்டுக்கு கஷ்டம் இல்லைன்னு நினச்சேன். அப்போ நான் வந்து தாய்மையும் அடைஞ்சேன். 2 குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு இருந்தேங்க. ஒரு மாதம் கத்தி நான் கையில் சம்பள கவரை வாங்கி இப்படி பிடிச்சிக்கிட்டேன். ஒரு மாதம் கத்திருக்கோம் நம்ம உழைப்பு, இதில் கொஞ்சம் காசு எடுத்து, அதிகமாக இல்லைங்க, கர்ப்பிணி பெண்ணுங்களுக்கே உள்ள ஆசை, ஒரு 1,000 ரூபாய்க்கு விபூதி பாக்கெட் வாங்கி சாப்பிட்லான்னு நினச்சேன். அப்புறமா யோசித்தேன், அவர் வேலைக்கு போகல, சம்பாதிக்கல, இந்த காசை நான் அவரை கேட்காம எடுத்து நான் செலவு பண்ணிட்டேன்னா ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸுங்கிறது ஒன்று வந்து இந்த குடும்பம் குட்டிச்சோறு ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த கவரை கொண்டு போய் பக்கத்தில் இந்த மாரியம்மன் கோயிலில் வச்சு சாமி கும்பிட்டு பூசாரி கொடுக்குற விபூதியை வாங்கி வாயில் போட்டுக்கிட்டு அந்த கவரை கொண்டு வந்து கொடுத்தேங்க. ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, 10 வருஷம் கொடுத்தேன். ஒரு முழம் பூ வாங்குறதா இருந்தாலும் அவர் முகத்தை பார்த்து அவர் வாங்கி கொடுத்தாதான் நான் தலையில் வச்சுப்பேன். அப்படி தான் வாழ்ந்தேன். அப்போ தாங்க என் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனை வந்தது. ஒரு மனுஷனை தெரிஞ்சுக்கணுன்னா ஒன்று பணத்தை கொடுக்கணும், இல்லை பதவியை கொடுக்கணுன்பாங்க. நான் பணத்தை கொடுத்து அவரை தெரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் அம்மா ஹார்ட் பேஷண்ட்டு, அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆனாங்க. எந்த கஷ்டத்தையும் போய் அவங்கக்கிட்ட சொல்லக்கூடாது, சொல்லிட்டு இவர்கிட்டேருந்து நம்ம போயிட்டோன்னா வாழா வெட்டி ப்ளஸ் இன்னொரு வாழா வெட்டியா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நீ 4 லட்சம் போய் அவர்கிட்ட வாங்கிட்டு வரலன்னா நீ அதே லிஸ்ட்டில் தான் போய் சேருவ, போய் வாங்கிட்டு வான்னாரு. ஓடுனேன். எங்கள் அண்ணன், நீங்கள் எத்தனையோ படத்தில் நீங்கள் நடித்து காமிச்சிருக்கீங்க, நான் பாசத்தில் அப்படியே நெகிழ்ந்து போய் சொல்கிறேன், என்ன மாதிரி ஒரு அண்ணன் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி சமுதாயத்தில் வாழா வெட்டிகள்லாம் உயிரோடையே இருக்காங்க. அத்தனை பணத்தையும் அப்படியே எங்கள் அம்மா ரிட்டையர்மெண்ட்டு பணம் 4 லட்ச ரூபாய், 3,85,000 மஞ்சள் பையில போட்டு அப்படியே கொடுத்தாரு. கொண்டு வந்து இந்தாங்க மாமான்னு கொடுத்தேன். நீ ரெண்டாவது குழந்தை வயிற்றுல வச்சுட்டு இருக்கிற, உன் பேரில் போட வேணாம் என் பேர்லேயே போட்டுக்கிறேன்னு ஜாயின் அக்கௌண்ட் கூட வேணான்னு அவர் பேரில் போட்டுக்கிட்டாருங்க. நான் கேட்கவே இல்லை. ஒரு வீட்டை கட்டினார். 7 பேருக்கு பாகமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பாகத்தில் ஒரு வீட்டை கட்டினாரு. கிரகப்பிரவேச அன்னைக்கு சொன்னார், நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நீ செத்து போன்.
இனிமே நான் அவன் கூட இருக்க மாட்டேன், எனக்கு வேற ஒருத்தி தான் முக்கியம்னாரு. அன்னைக்கு இடி என் தலையில் கூட இல்லைங்க, நான் என் இதயத்தில் இறங்குச்சு. நான் ஹார்ட் பேஷண்ட்டு, ஃபஸ்ட்டு அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தேன். அன்னைக்கு ராத்திரி தூங்கிட்டு இருக்கிறேன், வீட்டுக்குள்ளே வந்த மனுஷன் தலகாணியை தூக்கி மூஞ்சில் வச்சு ஒரே அமுக்க அமுக்கிறாரு, சாவடிச்சு உன்னை தூக்கி செப்டி டேங்கில் போட்டுருவேன்னு. செத்து போயணும்னு நினச்சேங்க. ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷனை வச்சுக்கிட்டு Tirukoilur medical stop, Manalurpettai medical stop, திருவண்ணாமலையில் ஒரு மெடிக்கல் ஸ்டாப் விடாமல் 5 5 மாத்திரையாக 60 மாத்திரை வாங்கினேன். பக்கத்து தெருவில் இருக்கிற எங்கள் அம்மா கிட்ட கொண்டு போய் பெரிய குழந்தைய விட்டேன். சின்ன குழந்தைய தூக்கி பக்கத்து ஊரில் இருக்கிற எங்கள் அண்ணன் கிட்ட விட்டேன். பால் குடிக்கிற குழந்தை செத்து போகிற எண்ணம் மாறி போயிடுமேன்னு என் குழந்தைங்கள நினச்சேன். அந்த சாவுக்கு வந்த கூட்டத்திலேயே ஒரு பொண்ணை தேடி கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு அப்பா கிட்ட என் குழந்தைய விட்டுட்டு நான் ஏன் செத்து போகணும்? போராடணும் போராடணும்னுங்களே, உயிரை காப்பாற்றிக்கணும்னு நேராக மகளிர் காவல் நிலையம் போனேன். அம்மா இந்த மாதிரிலாம் நடக்குது, என் புருஷன் என்னை கொல்ல வராரு, நீங்கள் கேஸ் போடுங்கன்னா கேஸ் பதிவு பண்ணாங்கன்னா 15 நாள் ரிமாண்டில் உள்ளே இருந்தார். 15 நாள் கழித்து வெளியில் எதுனா திருந்தி வருவாருன்னு பார்த்தேன். இன்றைக்கி திருக்கோயிலூர் கோர்ட்டில் வந்து வரதட்சணை கேஸ் நடந்துட்டு இருக்குதுங்க. வெளியில் வந்தார், 7 வக்கீல் இன்னைய வரைக்கும் வச்சுருக்கிறாரு. அவர் செய்யறது தப்புன்னு தெரிஞ்சும் 7 வக்கீல் அவருக்காக வாதாடிட்டு இருக்கிறாங்க. பிரிஞ்சு போன கணவன் வீட்டுக்கு வந்து கதவை தட்டுனா பூ வாங்கிட்டு வருவான், புடவை வாங்கிட்டு வருவான். என் புருஷன் வீச்சருவா வாங்கிட்டு வந்தார். கேட்டை தாள் போட்டுட்டு உள்ள குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கிறேன். இங்கேருந்து அடித்தாருங்க, தலையில் அடிபட்டுச்சு, மூளையில் அடிபட்டுருச்சு. இன்னைக்கு நான் ஒரு வலிப்பு நோயாளி. போராடு போராடு போராடுங்கிறீங்க, பொங்கி எழு பொங்கி எழு பொங்கி எழுங்கிறீங்க. எத்தனை பேர் அதனால் பாதிக்கப்படுறாங்க தெரியுங்களா? அவர் தப்பு பண்ணாரு, நான் கேஸ் போட்டேன். எப்படி என் கையில் செங்கோலை கொடுத்துருக்குறீங்களோ அந்த மாதிரி என் மனசுக்குள்ள ஒரு துலா கோலை வச்சேன். கட்டின கணவனே தப்பு பண்ணாலும் சட்டப்படி அவர் தண்டனையை அனுபவிக்கணும்னு நான் கோர்ட்டுக்கு போனேன். என் குழந்தைங்க என்னங்க பண்ணுச்சு? அந்த குழந்தைங்களுக்கு இந்த சமுதாயம் கொடுக்குற பட்டம் என்ன தெரியுமா? ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் புள்ள. எங்கள் அம்மா வயசான காலத்தில் எல்லா பொருளையும் இழந்துட்டு இன்னைக்கு மணலூர்பேட்டை ஸ்டேஷனில் போய் என்கொயரிக்கு நிற்கிறாங்க அவர் கொடுத்த பொய் வழக்குனால. எங்கள் அண்ணன் எல்லா பொருளையும் கொடுத்துட்டு தொழில் ஆரம்பிக்க முடியாமல், கல்யாணம் பண்ண முடியாமல் இன்னைக்கு சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு எனக்காக தியாகம் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் மேலே இது வரைக்கும் 4-5 கேஸு கொலை பண்ண வரான்னு கொடுத்துருக்கிறாரு. இன்னைக்கு நான் டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் ஸ்டேஷனில் போய் நின்னேன்னா அங்கே இருந்த ஏடிஎஸ்பி என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு, அம்மாவும் என் பொண்ணு மாதிரி இருக்கிறமா, நீ சம்பாதிக்கிற வேலைக்கு போகிற, ஒரு நல்ல கனவு அமையாமல் இவ்வளவு பிரச்சனையை சந்திச்சியேன்னு கேட்டார். ஆனால் நானும் ஒரு 2 காக்கி சட்டையை பார்த்தேங்க. ஒரு காக்கி சட்டை என் கணவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு என்னை கேட்குறாரு, நீ பெரிய இவளா, நீ வந்து போயிட்டு மகளிர் மன்றத்தில் கேஸ் போடுறியே, கணவனை விட்டுட்டு நீ வெளியில் போயிட்டு என்னாடி பண்ண போறேன்னு கேட்குறாரு. இன்னொரு காக்கி சட்டை கேட்குறாரு, மகளிர் மன்றத்தில் கேஸு கொடுத்துட்டீங்கன்னா நீ பெரிய ஆளான்னு. பக்கத்தில் இருந்த ஒரு கான்ஸ்டபிள் அம்மா சொல்கிறாங்க, இவங்க மேடை பேச்சாளருங்க. அவர் சொல்கிறாரு, மேடை போட்டு என்னை பற்றி சொல்லுவியாடின்னாரு. இன்னைக்கு உலகத்துக்கே சொல்லிக்கிட்டு இருக்கிறேங்க. காக்கி சட்டையில் நல்லவங்களும் இருக்கிறாங்க.